இயேசு கிறிஸ்துவை குறித்து பத்து குற்றச்சாட்டுகள். இவன் தேவ தூஷணம் சொன்னான் என்று பிரதான ஆசாரியன் குற்றம் சாட்டினான். இவன் பெயல்செபூலை கொண்டிருக்கிறான், பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்று வேதபாரகர் குற்றம் சாட்டினான். இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றும் உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறார் என்றும் பரிசேயர்கள் குற்றம் சாட்டினார்கள். போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்று நியாய சாஸ்திரிகள் குற்றம் சாட்டினார்கள். நீ பிசாசு பிடித்தவன் என்று ஜனங்கள் குற்றம் சாட்டினார்கள். அவர் மதி மயங்கி இருக்கிறார் என்று அவருடைய இனத்தார் குற்றம் சாட்டினார்கள். இவன் தன்னை கிறிஸ்து எனப்பட்ட ராஜாவென்றும் ராயனுக்கு வரி கொடுக்க வேண்டுவதில்லை என்றும் சொல்லி ஜனங்களை கலகப்படுத்த கண்டோம் என்று ஆலோசனை சங்கத்தாராகிய கூட்டத்தார் குற்றம் சாட்டினார்கள். அந்த மனுஷன் ஓய்வு நாளை கை கொள்ளாததினால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல என்று பரிசேயரில் சிலர் குற்றம் சாட்டினார்கள். இவன் தன்னை ராஜாவென்று சொன்னான், ஆகவே இவன் ராயனுக்கு விரோதி என்று யூதர்கள் குற்றம் சாட்டினார்கள். ஆமேன்.